ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா அண்ட் வர்ஷா. இந்த வீடியோ எதுக்குன்னா, மாமா வந்து இப்போ கோச்சிட்டு போயிட்டாங்க. அது ஏன்னா இளங்கோ இளங்காயு அவங்க சேனல்லேருந்து எனக்கு பணம் கொடுத்துருந்தாங்க ரெண்டாயிரம். அதை வச்சு தான் நாங்கள் இன்ன வரை சாப்பிட்டுட்ருக்கோம். இன்றைக்கி மாமா கல் வரலன்னு வேலைக்கு போகல. அதனால் மாமா கிட்ட வந்து பாப்பா விட்டுட்டு நம்ம ஆஸ்பத்திரி போயிருந்தோம் இல்லையா, அப்போ வந்து அவங்க மேலே ஃபேனில் சவுண்டு கேட்குதுன்னு மேலே ஏறி பார்த்தாங்களாமா. அப்போ வந்து கண்ணில் தூசி விழுந்துருச்சுன்னு சொன்னாங்க. ரொம்ப உறுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கையில் காசு இல்லை சுத்தமாக. அவங்கக்கிட்ட எழுபது ரூபா இருந்துச்சு. அதில் வந்து காலையில் வந்து டீ இட்லிலாம் வாங்கி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அண்ணனோட காசுலேருந்து தான் அவருக்கும் நான் வாங்கி கொடுத்தேன் வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் நைட்டும் வாங்கிட்டு வந்தாங்க ஐம்பது ரூபாய்க்கு இட்லி. அதுக்கப்புறம் ஆனால் அவங்க மேலே சராய்ச்சி மேலே அடிச்சது. இருந்தாலும் நான் அதை வந்து நான் கண்டுக்கல. அதெல்லாம் வாங்க காசு இருக்குது, அதெல்லாம் வாங்கி கொடுக்க ஆள் இருக்குது. ஆனால் அந்த சொட்டு மருந்து வாங்குறதுக்கு நம்மக்கிட்ட காசு கேட்டாங்க ஐம்பது ரூபா. நானே எடுத்துகிட்டு வந்து பார்த்தேன். இருந்தாலும் நீ சத்தம் போடுவியோன்னு நான் வந்து இது பண்ணல அப்படின்னு சொன்னாங்க மொத. அதுக்கப்புறம் ரெண்டாவது பத்து ரூபா தாயேன் பீடி வாங்குறதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இது இவ்வளோ அவங்க கேட்குறாங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்வீங்க? என் இடத்துல நீங்கள் இருந்தால் என்ன சொல்லுவீங்க, என்ன சொல்லியிருப்பீங்க அப்படின்னு நீங்கள் கேளுங்க. இதில் கோவப்படலாமா அப்படின்னு நீங்கள் கேளுங்க. ஒரு ஆம்பளையாக இருந்து யாரோ நமக்கு பாவம்னு இறக்கப்பட்டு தர்ற காசை இவன் வேலைக்கு போகாமல் இருந்து கேட்பானாமா. நம்ம சரி மாமா நீ என்ன கேட்டாலும் நான் வாங்கி தரேன் அப்படின்னு நம்ம வந்து எதுவும் சொல்லாமல் கொடுத்துட்ருக்கணுமாமா. என்னை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தான் தெரியல. அதுக்குன்னு கோச்சிட்டு போயிட்டான். இந்த பிள்ளைய பார்த்து கூட அந்த பிள்ளைக்கு ஒன்றும் கூட வாங்கி தந்ததுக்கு அவன் வந்து பிடுங்கி திங்கிறதுக்காகவே லீவ் போட்ட மாதிரி இருக்குது. திடீர்னு லீவ் போட்டான். இருந்தாலும் பரவாயில்ல, நான் அமைதியாக தான் இருந்தேன். ஓவராக பேசுகிறது. எவனோ தந்த காசு எனக்கு வேண்டாம், அந்த காசுல நான் திங்கிறதுக்கு பிள்ளைய பிறக்கல. இதெல்லாம் என்னங்க பேச்சு?
என்ன பண்ணானே தெரியல. மொத்தத்தில் ஏதோ வண்டி ஓடிட்டுருக்கு. ஓடுற வரை போவோம், எது வரை போதோ அது வரை போவோம். பாப்பாவுக்கு வந்து இட்லி ஊட்டியாச்சு. அவன் வந்து இட்லி திங்க மாட்டேன்னு ஓடிட்டான். நம்ம கேட்ட கேள்வியில் அவன் ஓடியே போயிட்டான். இன்னைக்கு நைட் வந்து என்ன கூத்து பண்ண போகிறானோ, இதை நினச்சாதான் எனக்கு பயமாக இருக்குது.